கேத்தனூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் கலையரங்கம் திறப்பு விழா. palladam அருகேயுள்ள கேத்தனூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் P.A. கலையரங்கம் திறப்பு விழா நேற்று சனிக்கிழமை நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருப்பூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு பக்தவச்சலம் தலைமை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் ஞான செந்தில்குமார் வரவேற்றார். குழந்தைகள் நல மருத்துவர் கே. செல்வராஜ், கோவை அமிர்தா பல்கலைக்கழக ஆலோசகர் எஸ். ரங்கநாதன், குளோபல் ஆர்தோ மருத்துவமனை doctor Karthik, Kovai sovereign syndicate doctor Uthamaraj, Kovai V.L.P. கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர் பி. நரசிம்மசாமி, கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் கே. ராமசாமி, கேத்தனூர் சித்த மருத்துவர் எஸ். கல்யாணசுந்தரம், ஏ. வடுகபாளையம் முன்னாள் மாணவர் சங்கம் எம். மகுடீஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் பொள்ளாச்சி P.A. கல்விக் குழுமங்களின் தலைவரும் பள்ளியின் முன்னாள் மாணவருமான பி. அப்புக்குட்டி, அவரது மனைவி லட்சுமி ஆகியோர் சார்பில் ரூபாய் 16 லட்சம் செலவில் பள்ளியில் அமைத்து தந்துள்ள P.A. கலையரங்கை கோவை K.G. மருத்துவமனை தலைவர் டாக்டர் ஜி. பக்தவச்சலம் திறந்து வைத்தார். இயற்கை விவசாயியும் நம்மாழ்வார் விருது பெற்றவருமான கே. We. Palaniswami மற்றும் ஆசிரியர்களை பாராட்டி palladam வனம் இந்தியா அறக்கட்டளை செயலாளர் ஸ்ரீ சுந்தரராஜ் நினைவு பரிசுகளை வழங்கி பேசினார். இவ்விழாவில் பொங்கலூர் ஒன்றிய குழு தலைவர் வழக்கறிஞர் எஸ். குமார், ஒன்றிய துணைத் தலைவர் அபிராமி அசோகன், தொழில் அதிபர்கள் C. Palaniswami, V. Kirubakar Vivekanandan, Kethanur ஊராட்சித் தலைவர் சித்ரா ஹரிகோபால், ஒன்றிய கவுன்சிலர் பிரியா புருஷோத்தமன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பட்டதாரி ஆசிரியர் மணிவண்ணன் நன்றி கூறினார்.
பிரியாணி கிரியாணி எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் உங்க வகுறு சுடுகாடான்னு கேட்கிறார் தம்பி, உள்ளத்தான் கேட்கிறேன் சொல்லுங்க. உங்களோட வகுறு சுடுகாடா? போடு உள்ள தள்ளு, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எல்லாம் தள்ளு. இல்லை, நீ சிவனேன்னு இருக்க, நீ பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். தம்பி எந்திரிச்சு நெல்லு, எந்திரிச்சு நில்லு, திருப்பி காமி, முகத்தை காமி, முக கட்டையை காமி. அல்ல அட்வர்டைஸ்மெண்ட் அவனுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறது. நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். ஒரு வருஷம் இருந்தாரு. 96 வயசுல இன்னொரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. என்கிட்ட பேசினாரு, என்ன டாக்டர் நல்லா இருக்கிறீங்களாங்க, ஏதோ உங்க புண்ணியத்துல நான் மாறிட்டேங்க. அதுக்கு முன்னால் வேற டாக்டர், பணம் சம்பாதிக்கிற டாக்டர், அதுக்கு பின்னால் கொஞ்சம் மாறிட்டேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாறிட்டேன், ஆளே மாறிட்டேன். இப்போ பார்க்குற ஜிபி வேற, அப்போ 25 வருஷத்துக்கு நான் பார்க்குற ஜிபி வேற. செல்வராஜ் தெரியும் அவருக்கு, எவருக்கு நான் வாத்தியார். செல்வராஜ் நிற்கிறார் பாருங்க, எனக்கு வாத்தியார். எனக்கு சுமார் என்ன வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் சுமார் அண்ணா பெருமாள் நீங்க சொல்லுங்க, எனக்கு என்ன வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க, தப்புன்னு சொல்லுங்களேன். நான் 28ன்னு சொல்லிட்டு இருக்கேன், எல்லாம் கேட்டேன்.
வயசுங்கிறது ஆம்பளைக்கு மனசு நினைக்கிறது தான் வயசு. The man is as old as he thinks. The lady is as old as she looks. Powder போட்டு, ஃபவுண்டேஷன் போட்டு, கண்ணு மை போட்டு. கல்யாணத்துக்கு முன்னால் பிரைடல் மேக்கப் பண்ணுறாங்கல்ல, 50,000 1 லட்சம் கொடுத்து. கல்யாணம் பண்ணால் ஒரு குழந்தை பெற்றுக்கலாமா, 2 குழந்தை பெற்றுக்கலாமா, 3 குழந்தை பெற்றுக்கலாமா சொல்லுங்க. 10 குழந்தைகளை பெற்றுக்கணும். எவ்வளவு? வந்து சரி 5. வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லைங்க. என்ன சொல்லுங்கண்ணா, எல்லாம் அங்கிருந்து அஸ்ஸாம்ல இருந்து வர்றாங்கண்ணா, பீகார்ல இருந்து வர்றாங்கண்ணா, எல்லாரும் 5 குழந்தை பெற்றுக்கணும்னு பெற்றுக்கோங்க. அவனை பேர் வச்சு விட்ற முதல்ல முருகா, கிருஷ்ணா, ராமா, ராமசாமி, கிருஷ்ணசாமி. சரி, ஒரு கடைசியில் ஒரு கேள்வி. எங்கிட்ட கை இருக்கு, உங்ககிட்ட கால் இருக்கு, எங்கிட்ட கொஞ்சம் ரோமம் கம்மியாக இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். மண்டையில் அடிபட்டா உள்ள அந்த எலும்பு உள்ள போயிடும். அப்புறம் வந்து ஸ்கேன் பண்ணணும்னா நான் 2000 3000 கேட்பேன். மயக்கமாக போச்சுன்னா 20,000 30,000 2 லட்சம் கேட்டாலும் கேட்பேனுங்கோ. ஹெல்மெட் போடணுமுங்க. நான் என்ன பண்ணுங்க, ரொம்ப பார்த்தேன், 3 மோட்டர் பைக்கு முன்னால் ஓட்டுறோம், ஹெல்மெட் போட்டிருக்கேன், பின்னால் இருக்க பொண்டாட்டி ஹெல்மெட்டை காணுங்க. அவளுக்கு மூளை இல்லையா? இல்லை போனால் வேற ஆள் பிடிச்சலான்னு பார்க்குறேன்னா. இதெல்லாம் சிரிக்கிறமா பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கு. இப்படிதான் பிஎஸ்சி காலேஜ் போய் சொன்னேன், டேய் டொப்பு போடுறா, கீழே விழுந்தேன்னா அடிபடும், அப்புறம் எல்லாத்துக்கும் பணம் கட்டணும். சிகரெட் பிடிக்காதன்னா சிகரெட் பிடிக்காது. ரோடை கிராஸ் பண்ண தெரியாத ராக்கெட் விடுறானுங்க. ரோடை கிராஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது, ராக்கெட் விடுறாங்க. கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் கைண்டாக பேச தெரிய மாட்டேங்குது டாக்டர். ஒரு டாக்டர் வந்தார் உள்ள.
ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவருக்கு ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு கையை வச்சு விட்டாருங்க. அது ஒன்று ஒரு உதாரணம். ரெண்டாவது ஒரு நம்ம எஸ்சி பையன் ஒருத்தர் ரெண்டு காலும் முறிஞ்சு, கால் ரெண்டாக முறிஞ்சு போச்சு. தறிக்குடோனில் தறிக்குடோன்காரன் ஒரு 40,000 50,000 செலவு பண்ணி முடியல. அந்த பையனுக்கு, வினோத்துங்கிற பையனுக்கு 3 மாதம் அவர் ஹாஸ்பிட்டலில் சாப்பாடு போட்டு இலவசமாக ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து அந்த பையனை நல்லவரையும் இன்னைக்கு வேன் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வேன் ஓட்டிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு பல உதாரணங்களை சொல்லலாம். அவரை பற்றி, கார்த்திக் பற்றி. அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவர் தான். அடுத்து உத்தமராஜ் அண்ணா. உத்தமராஜ் அண்ணா பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இங்கே மரம் நட்டுறக்கு எத்தனை உதவி பண்ணார். நம்ம என்எஃப்டி ஸ்கீமுக்கு நிறைய உதவி பண்ணார். அதே மாதிரி நரசிம்மசாமி மாமா வந்து எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் நம்மளுக்கு முன்னுதாரணமாக இருந்து நல்லா நிறைய பண்ணி கொடுப்பாரு. ராமசாமி அண்ணா அதிகமாக இங்கே.
100க்கு 100 வாங்க வைத்தவர். ஏராளமான மாணவர்களை 99 மதிப்பெண் பெற வைத்தவர்.
ஆசிரியர் ஆங்கிலம். ஆர் சாந்தி, முதுநிலை ஆசிரியர் கணினி அறிவியல்.